ஐந்து கரத்தோனையும் போற்று ஆனை மூலத்தாளனை போற்று முனிசிக வாகனனை போற்று மூலப்பரம்புகளை போற்று சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்று குருவேஸ்வரம் சரணம் இணையதாள வணக்கம் இது மார்கழி மாத ராசி பலன் மார்கழி மாதம் எப்படி எப்படிப்பட்டது அப்படிங்கிற பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி மார்கழி மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா மார்கழி ஒன்று டிசம்பர் பதினேழாம் தேதி வருது இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது தேவர்களோட விடியற்காலை போட்டு இந்த மாதத்தில் தேவர்களை நினைச்சி வழிபாடு செய்யக்கூடிய அனைத்து பேருக்கும் தான் என்ன நினச்சி வழிபாடு செய்கிறாங்களோ அந்த வேட்டத்தில் அனைத்தும் நிறைவேறும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம் மார்கழி மாதத்தில் முப்பது நாட்களுமே வந்து பார்த்திங்கன்னா கோவிலில் விசேஷ பூஜைகள்லாம் சிறப்பு பூஜைகளும் தான் இருக்கும் அதில் முக்கியமான விசேஷங்கள் என்ன அப்படின்னா டிசம்பர் இருபத்தி மூணாண்டி மூணாம் தேதி வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி அன்றைய தினம் இருந்து பெருமாள் வரி கொண்டு வைகுண்ட வாசல் வழியாக நம்ம வெளியே வந்தோம் அப்படின்னா நமக்கு பிராப்தம் கிடைக்கும் முன்னோர்களோட ஆசிர்வாதம் கிடைக்கும் வைகுந்த வாசலில் நம்ம உள்ளே புகுந்து வெளியே வரும்போது நம்மளோட இறந்து போன முன்னோர்கள் நினச்சிக்கிறது மனசில் நினச்சிக்கிட்டு வழிபாடு பண்ணோம் அப்படின்னா அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் சரி அடுத்தது டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஆறுத்துரா தரிசனம் அன்றைய தினம் விரதமிருந்து சிவன்பர் சிவன் வழிபாடு மேற்கொள்ளும்போது சகலவித ஐஸ்வர்யங்களும் பெருகும் ஜனவரி பதினொன்று ஹனுமன் ஜெயந்தி அன்றைய தினம் விரதமிருந்து ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்ளும்போது சகல வித தோஷங்களும் நீங்கி ஐஸ்வர்யங்கள் பெருகும் அப்படிங்கிறத வச்சுன்னா ஜனவரி பதினாலு போகி பண்டிகை இதோட மாராடி மாதம் நிறைவடைகிறது சரி இதுதான் ராசிக்கு எப்படி இருக்கு போகுது அப்படின்னா ராசிநாதன் ராசியிலே பார்க்குறாரு அது சிறப்பான ஒரு அமைப்பு பொருளாதாரம் நல்லாயிருக்கும் பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட உயர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக இருக்கலாம் ஏன் அப்படின்னா லாபாதிபதியின்னு சொல்லக்கூடிய செவ்வா பகவான் உங்களோட ஆறாம் பாகத்தில் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கார் இது மிக சிறப்பான ஒரு அமைப்பு ராசிநாதன் ராசியை பார்க்குறதுக்கு சிறப்பு மூன்றாம் அதிபதியும் ராசியை பார்க்குறாரு அப்போ தைரியம் கூடும் தன்னம்பிக்கை அதிகமாகும் அரசாங்கம் தொடர்பான நன்மைகள் ஏற்படும் நண்பர்களால் நன்மைகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம் நாலாம் பாவக அதிபதி வக்ர நிலையில் இருக்கிறது அப்படின்னால வண்டி வீடு சொத்து இது தொடர்பான ஏதாவது முன்னேற்றங்களை எதிர்பார்க்குறீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் தாமதமாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் உங்களோட வாக்கியாதிபதி ஆட்சி நிலையில் இருக்கார் மிக சிறப்பான ஒரு அமைப்பு மனதில் எழக்கூடிய ஆசைகள்லாம் நிறைவேறும் குழந்தைகளால் நன்மைகள் ஏற்படும் குலதெய்வ அருள் கிடைக்கும் குலதெய்வ வழிபாடு யாருக்காவது விட்டு போயிருந்தது அப்படின்னா அதெல்லாம் செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை இந்த மாதத்தில் உண்டு ஆறாம் அதிபதி ஆறு ஆட்சி எதிரிகளை வெல்லக்கூடிய சக்தி மாற்றலும் பெருகும் தாய் வழி சொந்தங்களால் நன்மைகள் ஏற்படும் ரத்தம் சம்பந்தப்பட்ட உறவுகளால் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு வேலையில் உயர்வும் மரியாதையும் கௌரவமும் கூடக்கூடிய ஒரு அமைப்பு சரி இதெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு உங்களோட அஞ்சு மற்றும் பத்து ஏழாம் அதிபதி தொடர்பட்டிருக்கிறாங்க அப்போ இது வந்து ராஜயோக அமைப்பு அப்படிங்கிறத சொல்லலாம் பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட உயர்வுங்கிறது இந்த மாதம் கூடுதலாக இருக்கும் அப்போ மொத்தத்தில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பல முன்னேற்றங்களை தரக்கூடிய நல்லது ஒரு மாற்றமாக நல்லது ஒரு மாதமாக நல்லது ஒரு மாற்றமாக அமையும் அப்படிங்கிறது உறுதியாக சொல்லலாம் மிதனத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று நாட்கள் சந்திராசிரமம் ஆகிறது ஜனவரியில் பன்னெண்டு பதிமூணு பதினாலு மூன்று நாட்கள் சந்திராசிரம தினமாகிறதுனால முக்கிய முடிவுகளை எடுக்காதீங்க வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க முக்கியமாக தந்தை வழிபறங்களோடையோ அல்லது தொழில் வேலை சம்மந்தப்பட்ட முடிவுகளையோ சந்திராசிரமத்தில் எடுக்காதீங்க இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னாக்கா பெருமாள் வழிபாடு கூடுதல் சிறப்பையும் நன்மையும் உங்களுக்கு தரும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ வேண்டி வருகிறேன் நன்றி வணக்கம்